இந்த திருத்தணியில நம்ம செய்யக்கூடிய தானம், தர்மம், தவம் இது எல்லாத்துக்குமே பல மடங்கு பலனுண்டு அப்படிங்கிறது அந்த கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய வாக்கு. நம்ம திருத்தணியில ஒரு ஐந்து நாள் தங்கி இருந்து முருகப்பெருமானை வழிபட்டோம் அப்படின்னு சொன்னா நமக்கு வாழ்க்கையில எல்லா வளமும் நலமும் நிறைவாக கிடைக்கும் அப்படிங்கிறதும் அந்த கச்சியப்ப சிவாச்சாரியாருடைய வாக்கு. நீங்க எல்லாரும் இதை நிச்சயமாக முயற்சி செஞ்சு பாருங்க. இப்போ நாரதர் வராரு. பண்டு விழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு உன் தாய் தந்தை சொல் இப்போதே. வள்ளி, நீ யாரு, நீ எந்த ஊரு, உன் அப்பா அம்மா யாரு அப்படின்னு கேக்குறார். வள்ளிக்கேத்த மாப்பிள்ளை அழகன் முருகன் தான் அப்படின்னு சொல்றார். வள்ளிக்கும் முருகனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு கொஞ்சமா ஆசைதான், இருந்தாலும் விருப்பம் இல்லைன்னு பொய் சொல்லிட்டா. உடனே நாரதருக்கு ரொம்ப கோவமா, நான் உன்னைய முருகனுக்கே மனம் புடிச்சு வைப்பேன் அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு போயிட்டாராம். அங்கே முருகன் கிட்ட போய், மாங்க நிற்கும் தேன் கதலி வந்தே நிற்கும் மேலி நிற்கும் பூங்கனியே கண்டு மனம் பூரித்தேன், அக்கனியை இக்கணமே கொய்தனைத்து கொள்ளுவீர் ஐயா முருகையா ஐயா முருகையா அப்படின்னு நாரதர் முருகன் கிட்ட போய் வள்ளியுடைய அருமை பெருமை, அவ மான் மாதிரி இருப்பா, தேன் மாதிரி இருப்பா, அழகா இருப்பா, மாம்பழம் மாதிரி இருப்பான்னு வள்ளியுடைய அருமை பெருமை எல்லாத்தையும் சொல்றாரு.